ஓம் சாய்ராம். நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, எண்ணிலடங்காத இன்பத்தை உன் வாழ்வானது சில நிமிடங்களில் பெறக்கூடிய தருணம் வந்து விட்டது. பலவிதமான துன்பங்களை அனுபவித்து பலவிதமான அனுபவங்களை பெற்று உன் வாழ்க்கையில் நீ கற்று தேர்ந்திருக்கின்றாய். எப்பேற்பட்ட சோதனை வந்தாலும் அதை சுலபத்தில் முறியடிக்கக்கூடிய அளவிற்கு வாழ்க்கை பாடத்தை பெரிய அளவில் கற்று தேர்ந்திருக்கின்றாய். அப்பா, அதற்காக எனக்கு சோதனை மேல் சோதனை கொடுத்தால் ஏதாவது நியாயம் இருக்கின்றதா? இந்த குழந்தை நான் தாங்குவேனா? என்னுடைய வலிகளும் வேதனைகளும் ஏன் இன்னும் உங்களுக்கு புரியாமல் இருக்கின்றது? பார்த்தும் பார்க்காதது போல ஏன் என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று கேட்கின்றாயா? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் முழுவதுமாக நான் தான் நிறைந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் முழுவதுமாக நான் நிறைந்திருப்பதால் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சிதான். அந்த மகிழ்ச்சி எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டுமானால் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் நான் துரத்தி அடிக்கக்கூடிய பொறுப்பிலும் இருக்கின்றேன் என்று சர்வ நிச்சயமாக எனக்கு தெரிந்துதான் இருக்கின்றது. எப்பொழுதுமே கஷ்டங்கள் உன்னை துரத்தாதபடி என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையையும் என்னுடைய கரங்களை கொண்டே நான் அந்த வேலைகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை எல்லாம் நான் பார்த்து கொண்டும் தான் இருக்கின்றேன். யார் யார் என்னென்ன செயல்களை செய்கின்றார்கள், உன் பின்னால் இருந்து என்னென்ன பேச்சுகளை எல்லாம் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள், உன் முன் எப்படி நடந்து கொள்கின்றார்கள், நீ அந்த பக்கம் சென்றவுடன் எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்று அனைத்தையும் அறிந்துதான் இருக்கின்றேன். சில திட்டங்களை தீட்டுகின்றார்கள். அந்த திட்டங்கள் எதுவும் செல்லுபடி ஆகாது. அவர்களுக்கு எதிராகவே அது போய் சென்று முடியும். அப்பொழுதுதான் நீ பட்ட வேதனைகளும் வலிகளும் என்னவென்று அவர்களுக்கு தெரியவும் வரும். பட்டால்தான் சிலர் திருந்துவார்கள் என்ற நிலை இருக்கின்றது. பட்டுதான் சிலர் திருந்தியுமாக வேண்டும். உன்னுடைய கண்ணீரை எல்லாம் நான் போக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் இனி கண்ணீருக்கு இடமில்லாமல் செய்யக்கூடிய தருணமும் வந்திருக்கின்றது. நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொடுக்க வந்து விட்டேன். மிகப்பெரிய ஆச்சரியம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க காத்திருக்கின்றது. பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய ஒரு சிறு முயற்சி கூட இல்லாமல் தானாக நடக்கக்கூடிய அளவிற்கு இனி அத்தனை தகுதியும் உன் வாழ்வானது பெறும். உன்னை வெறுப்பவர்களை நினைத்து, உன்னை நிராகரிப்பவர்களை நினைத்து நீ கவலைப்படாதே, சோர்ந்து போகாதே.
உன்னை நிராகரிக்க முடியாத இடத்திற்கு நீ நிச்சயம் முன்னேறி செல்வாய். உன்னை யாராலும் தோற்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய பலத்தை நீ பெறவும் செய்வாய். உன்னுடைய அருமை பெருமைகளை புரிந்து உன்னிடம் நீ தேடிய உறவு வந்து சேரும். அந்த தருணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற அந்த தருணம் உன்னுடைய வாழ்வில் கிடைக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. பல வாய்ப்புகளை உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து நீ ஆசைப்பட்டதை அடைவதற்கான அனைத்து வழிகளையும் நான் செய்தும் இருக்கின்றேன். எந்த ஒரு கஷ்டமும் கடினமும் இல்லாமல் நீ ஆசைப்பட்டது இனி உன் கரங்களை வந்து அடையும். நீ சந்தோஷப்படுவதை பார்த்து மகிழ நான் தயாராக இருக்கின்றேன். உன்னை வெல்ல இனி யாராலும் முடியாது. உன்னுடைய செயல்களும் எண்ணங்களும் நல்லதாக இருப்பதால் உன் வாழ்வில் மிகப்பெரிய நன்மை அற்புதமாக நடக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.